போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது. உனது கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கப் போகிறது. உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடி உனக்கு பண வரவு இருக்கப் போகிறது. நீ கேட்டபடி அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். உன் பண பிரச்சனை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன். அவர் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது. அது யார் என்று அடையாளம் தெரிந்து கொள். அது நானாக கூட இருக்கலாம். அந்த பண பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்கிறேன். அந்த வழி சிறப்பானதாக இருக்கும். அதிலிருந்து உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கும். நீ கவலைப்படாதே. உன்னுடைய பண பிரச்சனை தீர்ப்பதற்கு என்னுடைய பங்கு அங்கு நான் உனக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். ஒருவருடன் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். நீ அவற்றை பெற்றுக்கொள். நீ வாங்கி கொண்டாலும் சரி, அவராக உன்னை வந்து சேர்ந்தாலும் சரி, நீ மகிழ்ச்சியாக இரு. என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய கர்மாக்கள் எல்லாமே நீங்கள் பெற்று உங்கள் கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பணமழையில் நீ நனையப் போகிறாய். உன்னுடைய கடன் பிரச்சனை தீர கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகிவிடும். கடன் இருக்கிறது என்று கவலைப்படாதே. இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்று சொல்லும் வரவே கூடாது. ஏனென்றால் பண பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒரு வழி அனுப்பியிருக்கிறேன். நானும் வருவேன், எதிர்பார்த்து காத்திரு. நீ என்னை நோக்கி வர வேண்டும் என்றால் நீ நான் சொல்வதை போல் செய்துவிடு. உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய தொழில், நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு வருமானம் கிடைக்கும்படி செய்கிறேன், செய்து கொண்டே இருக்கிறேன். அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும். நான் சொன்னது போல அந்த தை மாதத்துக்குள் உனக்கு பணம் கிடைத்துவிடும். அதற்கு நல்ல செய்தி உன் காதுகளுக்கு வரும். உன் பிரச்சனை முற்றிலும் நீக்கிவிடுவேன். எனக்கு பணம் கஷ்டம் இருக்கிறது என்று வார்த்தைகள் இனிமேல் உன் வாயிலிருந்து வரக்கூடாது. உனக்கு நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை. உன் அப்பன் துணையோடு உன்னோடு இருந்து கொண்டே இருக்கிறேன். உன் கடுமையான வேதனைகளை தாங்க முடியாத வாழ்க்கை நெருக்கடிகளையும் நிறைந்ததாக இருப்பதை பார்த்து என் மனம் சஞ்சலப்படுகிறது.
என் மனம் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கிறது. யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் உனது கையை வெறித்து நீ கலக்கம் கொண்டிருக்கிறாய். துக்கம் துயரம் அழுத்தி கொண்டு இருக்கிறது. நீ முயற்சி செய்கிறாய், ஆனால் வர முடியவில்லை. ஏன் முடியவில்லை என்று யோசித்தாயா? எல்லாவற்றையும் நீ மறந்துவிடு. நான் இப்போது இல்லை என்று, இப்படி நான் எப்படி என் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்று நீ இந்த எண்ணத்தை விட்டு நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பேன் என்று உன் முகத்தில் சிரிப்பை கொண்டு வா. இதற்கு எல்லாமே காரணம் எதையோ மனதில் நீ போட்டுக்கொண்டு குழப்பிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். யாரிடம் நான் போய் சொல்வது, யாரிடம் சொன்னால் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று அழுது கொண்டு இருக்கிறாய். தங்கமே, முதலில் அதிலிருந்து வெளியே வந்துவிடு. எப்பொழுதும் உனக்குள் ஒன்றுமே இல்லாதது போல, அதாவது எந்த துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பது போல எப்பொழுதுமே உன் மனதினை புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள். உன் மனம் வெற்றியாக இருந்தால் உணர்ச்சியாக கலையாக இருக்கும். உன் முகத்தை நீ நேரடியாக சென்று கண்ணாடியில் பார், எப்படி இருக்கிறது என்று, எவ்வளவு சோர்வாக எவ்வளவு கவலையாக இருக்கிறது என்று. எல்லாவற்றையுமே மறந்துவிடு. இதற்கு தான் உன் அப்பன் இருக்கிறேனே என்று தைரியமாக எல்லாவற்றையும் மறந்து முதலிலேயே எனக்கு உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். என்னை நம்பி என்னை என் ஆலயத்தில் நீ வந்து சரணடைந்து விடு. ஒரு கஷ்டமும் இருக்காது, எந்த துன்பமும் இருக்காது, என்ன துயரமும் இருக்காது. முதலில் நான் சொல்வது போல் செய். உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். உன்னை தேடி அவர்கள் விலகி சென்றார்கள் எல்லாம் தானாக ஓடி வருவார்கள். இன்று வாழ்க்கைக்கான அர்த்தங்கள் தான் எல்லாம் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்கள் யாருமே தேடுவதில்லை. அதை தேடியிருந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமைந்திருக்கும். வாழ்க்கையில் எதுவுமே காரணமில்லாமல் நடக்காது. எல்லாத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. பின்னால் ஒரு நிச்சயமாக காரணம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்போது இந்த பதிவினை கேட்பதற்கு கூட சில காரணங்கள் இருக்கும். அது என்னவென்று இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்று நினைக்க வேண்டும், நம்ப வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை பாதையில் அழகாக செல். உனக்கு வார்த்தைகளே இருக்காது. உன்னுடைய வார்த்தைகள் நீயே தேடிக்கொண்டிருப்பாய். அவ்வளவு அழகானது. உன் வாழ்க்கை மாறப்போகிறது. வாழ்க்கையில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், பிறரிடம் புறம் பேசாமல் இருந்தால் இதை நீ கடைபிடித்தாலே உன் பாதை அழகானதாக அமையும். உன் பாதை எந்த ஒரு கரடு முரடும் இல்லாமல் நன்றாகவே இருக்கும்.
நீ உன் அப்பாவை அழைத்து உன் சத்தம் என்னுடைய மனதுக்குள் இருந்து ஆரம்பித்து கேட்கும் முன்னரே உன் நான் இருப்பேன். ஏனென்றால் இதயத்தில் தான் உன்னை சுமந்து கொண்டு இருக்கிறேன். நீ எப்பொழுதும் என்னை அழைப்பதற்கு முன்பாக நானே உன்னிடத்தில் வந்து விடுவேன். அப்பாவின் வாக்கு நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறுவதையெல்லாம் பின்பற்றி நீ எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நான் நிச்சயமாகவே சேரும்படி செய்வேன். இது மிகவும் அவசரமான செய்தி, நீ சந்தோஷமான செய்தி. இதை நீ புறக்கணித்து விடாதே. இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சந்தோஷ செய்தி என்கிறீர்களே, அப்படி என்ன சந்தோஷமான செய்தி என்றுதானே நீ கேட்கிறாய்? நீ கேட்டதை நினைத்ததை நான் தரப்போகிறேன். விரைவாகவே அது உன்னிடத்தில் கிடைக்கும்படி நான் செய்யப்போகிறேன். நீ கேட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும். என்னிடம் வெகு நாட்களாக கேட்டுக்கொண்டு இருந்தாய். புத்தாண்டு அன்று என் ஆலயத்தில் வந்து என்னிடம் நீ ஒன்று கேட்டாய் அல்லவா? அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நான் அதனை தரப்போகிறேன். அதற்கான காலம் கனிந்து காய் பழுத்து பழுக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் இப்போது நான் உனக்கு இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கிறேன். விரைவாகவே நான் அதை உனக்கு கொடுத்து விடுவேன். வெகு நாட்கள் எல்லாம் காத்திருக்க வேண்டாம். இன்று 2-3 நாட்களிலேயே அது உனக்கு கிடைக்கும். நல்ல செய்தி கேட்பதாய் நீ வாழ்வோம் வளமுடனும் நல்ல வழி பிறக்கும். உங்களுக்கு சீக்கிரமாகவே உனக்கு நல்ல வழி பிறந்துவிடும். என்னை நீ முழுவதுமாக நம்பு. நான் நீ வருவாய் என்று உனக்காக காத்து கொண்டே இருக்கிறேன். விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறேன். எது என்கின்ற கேட்கிறாயா? உனது துரோகங்கள் எல்லாம் விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாத உன்னுடைய கண்களை நீ கலக்க வைத்து கொள்ளாதே. மகிழ்ச்சியாகவே இரு. எப்போதும் உன்னை நீ மகிழ்ச்சியாகவே வைத்துக்கொள். நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை. உனக்கு அது நன்றாகவே தெரியும். எல்லாவற்றையும் மாற்றி படைப்பது நான் தான் என்று உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எதற்கு உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்தில் நான் உன்னை வரவழைத்தேன்? ஞாபகம் இருக்கிறதா? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என்னை வந்து சாய்ந்து இருக்கிறாய்.
என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நீ கலங்காதே, என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது என்பதை நீ நம்ப வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று நீ நம்ப வேண்டும். நம்பிக்கையோடு நீ எப்பொழுதும் இரு. உன் அப்பன் உன்னை பார்த்து கொள்வான் என்று நீ நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாவற்றையும் நானே தருகிறேன். அப்படி இல்லை என்றால் நீ வேண்டியதை எடுத்துக்கொள். என் கஜானா உனக்காக எப்பொழுதும் திறந்து வைத்தே காத்திருக்கிறது. அதில் உனக்கானது நிறையவே இருக்கிறது. அதில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ பெற்றுக்கொள். அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அதனால் இது வருமா, இது கிடைக்குமா என்று எப்போதும் இது நிலைத்திருக்குமா என்று ஏங்கி உன்னை வருத்தி கொள்ளாதே. நிச்சயமாக அது உன்னை கைவிட்டு போவது இல்லை. அது எப்பொழுதும் உன்னை சரணடைந்து உன்னோடு இருக்கிறது. என்றும் அன்போடு இயல்போடு நீ இந்த கடவுளை வழிபட்டு கொள். அப்போது நீ தேடியது உனக்கு இயல்பாகவே கிடைக்கும். அதே போல என்னிடத்தில் உரிமையாக இரு. ஏனென்றால் நீ நான் பெற்ற பிள்ளையல்லவா? நீ எப்பொழுதும் என் குழந்தை. நான் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காமல் என்னோடு நீ மகிழ்ச்சியாக பழகு. நீ எந்த ஒரு வேறுபாடும் இன்றி என்னோடு ஆசையாக இரு. என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு எல்லாம் உன்னை நான் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைப்பதே ஆகும். சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக இருக்கலாம். இப்போது உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றம் வரப்போகிறது. உன்னுடைய பல நாள் வேண்டுதல், உன்னுடைய முதன்மையான வேண்டுதல் விரைவில் நடக்கப் போகிறது. அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் அந்த விஷயத்தை குறித்து நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே மனதில் எழுப்ப வேண்டும். அது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். உனக்கு அந்த வேண்டிய ஒன்று நிச்சயமாக கையில் கிடைக்கும். கோவிலில் சாமிக்கு முன் முறையிடு. நீ பிரார்த்தனை செய்து வந்தால் நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். நமக்கு எப்பொழுதும் எந்த பிரச்சனையும் எந்த ரூபத்திலும் வந்தாலும் நாம் அந்த பிரச்சனையை முடிக்கவும் அதிலிருந்து முழுமையாக விடுபடவும் வெளியே வருவதற்கு நாம் செய்யும் முதல் காரியம் தெய்வத்திடம் சரணடைந்து பிரச்சனைகளை கூறுவதே ஆகும். அதற்கு மட்டுமில்லாமல் நமது வாழ்க்கையில் செய்யும் சில சில தவறுகள் தெய்வத்திடம் சென்று அதற்கு பரிகாரத்தை செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும். ஆனால் கோவில் சாமி இடத்தில் வேண்டுவதாக இருந்தாலும் பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறைப்படிதான் நாம் இறைவனிடம் முறையிட வேண்டும். அப்படி வேண்டினால் கண்டிப்பாக அது நிறைவேறப்பட்டு அந்த முறை பரிகாரம் செய்தால் தெய்வம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்.
அது நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். ஆனால் இந்த கோவிலில் இருந்து தெய்வத்தின் முன்பு பிரார்த்தனை செய்வது எப்படி வேண்டுவது பற்றி நான் உனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். எப்பொழுதும் நீ என்னிடத்தில் மண்டியிட்டு உன்னை சரணடைந்து உன் மனதோடு உன் முழு மனதை என்னிடத்தில் ஒப்புவித்து நீ என்னை வணங்கினால் அது உனக்கு எப்பொழுதும் நடந்தே தீரும். என் சன்னிதானத்தில் நீ மண்டியிட்டு இரு கைகளை ஏந்தி உங்களுடைய பிரச்சனைகளையும் குறைகளையும் கடவுளிடம் சொல்லி வேண்டி வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் கடவுளிடம் வேண்டினால் தெய்வம் நாம் கேட்பதை உடனே கொடுக்கும் என சொல்லும்படி நீ பலமுறை பல பேர் சொல்வதை நீ கேட்டிருப்பாய் அல்லவா? அதுதான் உண்மை. கோவில் என்பது தெய்வம் என்பதை நீ ஒரு முறையோடு வழிபாடு செய்ய வேண்டும். அப்போதுதான் உனக்கான காலகட்டம் வரும்பொழுது உனக்கானதை உன்னிடத்தில் தந்து விடுவார். அப்படி இல்லை என்றால் நீ அவரை முழுமையாக மனதில் வழிபடவில்லை என்றால் அது நீ செய்யும் பெரும் பிழையாகும். இதை பலமுறை சாஸ்திரிகளே கூறியிருக்கிறார். இதனால் உங்கள் உடம்பு பிரார்த்தனை செய்கிறது என்று பெயரில் வருத்தி கொள்ளாதீர்கள். சில பேர் முழங்காலிட்டு கோயிலின் படிகளில் ஏறிக்கொண்டு இருப்பார்கள். அப்படியெல்லாம் நான் உன்னை செய்ய சொல்லவில்லை. ஏனென்றால் எப்பொழுதும் உன் அப்பனை நீ மகிழ்ச்சியோடு தான் வழிபட வேண்டும். நீ உன் உடம்பை வருத்தி கொள்வதால் எனக்கு ஒரு நன்மையும் வரப்போவது இல்லை. நீ உன் உடம்பை வருத்தி கொள்வதால் எனக்கு கவலையே ஏற்படும். நாம் செய்ய வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. எந்த ஒரு பிரார்த்தனையும் நீ உன் முழு மனதோடு செய்தால் போதும். சன்னிதானத்திற்கு போகும்போது மண்டியிட்டு மனதார வேண்டிக் கொண்டாலே நீ நினைத்தது எப்பொழுதும் நடைபெறும். செல்லமே, அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் தெய்வம் நீண்ட நாட்களாக உனக்கு காத்து கொண்டே இருக்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அது இந்த சரவணன் உனக்கு நடத்தே தீருவேன். அது உன் பிரார்த்தனையாக வைத்து நீ எப்பொழுதும் என்னை மனதார நினைத்து கொண்டே இரு. மனதார என் கோவிலில் சென்று நீ மண்டியிட்டு பிரார்த்தனை செய். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் முழு மனதோடு உனக்கு ஒப்புவிக்கிறேன். இது இந்த முருகனின் பெரிய உகந்த வாக்காகும். இதை நீ செய்தாக வேண்டும். அப்போது உனக்கு நீ கேட்டதே கிடைக்கும். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா.